விடு சூரி. நம்ம காதல் உண்மையானதா சூரி?
மீண்டும் ஒரு முத்தமிடுவோமா?
உடம்புக்கு சூடு கொடுக்குற இந்த முத்தம் தான் நம்ம காதலா?
ஏய், நாம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தெரியுமா?
எத்தனை நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம்?
இன்னையோட இருபத்தஞ்சாவது நாள், டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே.
இதான் இதான் நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. பத்து வருஷமா பழகின என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லாத அந்யோன்யம், இருபது வருஷம் என்னை வளர்த்த அம்மா கிட்ட இல்லாத நெருக்கம், வெறும் இருபத்தஞ்சே நாள்ல உன்கிட்ட எப்படி வந்ததுன்னு தான் தெரியல. அதுவும் என்னையே தர்ற அளவுக்கு. சூரி, நமக்குள்ள இருக்கிறது காதலா இல்ல காமமானு யோசிக்க வைக்குது.
ஏய், என்ன பேசுறோங்கிறது யோசிச்சு பேசு. கோவம் வந்தா பலார்னு அடிக்கிறோம், அது ஒரு வகையான ஃபீலிங். சந்தோஷம் வந்தா கலகலகலன்னு சிரிக்கிறோம், அதுவும் ஒரு வகையான ஃபீலிங். அந்த மாதிரிதான் இந்த முத்தமும்.
மூன்றரை வருஷம் என் ஃப்ரெண்ட் ஹேமா விழுந்து விழுந்து கார்த்திக்னு ஒருத்தனை லவ் பண்ணா. கார்த்திக் தான் என் உயிர், அது இதுன்னா. ஆனா அமெரிக்கா போன அவன் புதுசா அங்க ஒருத்தைய பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டானா. ஹேமா அவன் கொஞ்சம் கூட கவலையப்படல. கார்த்திகேன்னு வேற ஒருத்தனை பார்த்தா இவன் தான் என் புருஷன்னு சொல்லி இன்விடேஷன் வச்சுட்டு போறான். சி சி சி, இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தா அசிங்கமாவும் ஆபாசமாவும் தெரியுது.
எவனோ ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் தப்பா பார்க்க கூடாது. ஏதோ ஒரு காதல் அப்படிங்கிறதுக்காக எல்லா காதலையும் தப்பா பேசக்கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் அவங்கவுங்க வாழ்க்கையில லட்சக்கணக்கான பேர் சந்திச்சுக்கிறாங்க. அந்த லட்ச பேரையுமா லவ் பண்ணிக்கிறாங்க.
கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தா நீ அந்த கார்த்திக் மாதிரியோ இல்ல நான் ஹேமா மாதிரி ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. நம்ம காதல் மனசு சம்பந்தப்பட்டதா இல்ல உடம்பு சம்பந்தப்பட்டதான்னு நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும்.
சுருக்கமா நம்ம கிட்ட இருக்கிறது காதல் இல்ல, காமன் தாங்கிற. எதுக்கு எடுத்தாலும் கால்குலேஷன், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம். எந்த நேரத்துல உங்க அம்மா உன்னை பெத்தாலும்
தயவு செஞ்சு கோவப்படாத சூரி. நம்ம காதல் உண்மையானதுனா, நேர்மையானதுனா, ஆழ்ந்த நம்ம மனசு முழுக்க பரவி இருக்கிறது உண்மைன்னா நமக்கு நாமே ஒரு டெஸ்ட் வச்சுக்கணும்.
டெஸ்டா?
ஆமா, எத்தனையோ காதலர்கள் ஒரு வருஷம் நல்லா பழகி அதுக்கு அடுத்த வருஷம் சொல்லிக்காமலே விலகிக்கிறாங்க. நாம அப்படி இல்லைன்னு நமக்கு நாமே தெரிஞ்சுக்கணும். தள்ளி நின்று நம்ம காதலை மனசுக்குள்ளேயே வச்சு பூஜை பண்ண முடியுமான்னு பார்க்கணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்காம பேசிக்காம பழகிக்காம பிரிஞ்சிருந்து தினம் தினம் என் பேரை நீயும் உன் பேரை நானும் உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு தள்ளி நிற்க முடியுமான்னு பார்த்துக்கணும். இந்த ஒரு வருஷத்துல நீயோ இல்ல நானோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மாற மாட்டோன்னு நமக்கு நாமே ப்ரூவ் பண்ணிக்கணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது நாள் அடுத்த காதலர் தினத்துல இதே நேரம் இதே இடம் நமக்குள்ள இருக்கிற இந்த காதல் உண்மையானதுன்னு நிரூபிக்கணும் சூரி. இந்த ஒரு வருஷ பரீட்சையில நாம பாஸ் ஆகணும் சூரி, பாஸ் ஆகணும்.
என்னாச்சு? எங்க போற? ஏதாவது கேட்டா பதில் சொல்றானா? ஒருவேளை சித்தனா இருப்பானா? சங்கிலிக்கா இருப்பா, எத்தனை இருப்பான் போல இருக்கே. நமக்கு என்ன வந்துச்சு? உளுந்தூர்பேட்டை வரைக்கும் போறவனுக்கு. ஏப்பா வேறசா ஓட்டுப்பா, உள்ளது இறங்கிட்டு போல இருக்கு.
ஐயோ அப்பா பாருப்பா, இந்த வத்தி குச்சிய ஸ்கூலுக்கு லேட்டா போனா வெள்ளை எலி மிஸ் அடிக்கும்.
டேய், ஏன்டா பிரிச்சு வச்சிருக்க வண்டியையும் சாவியையும்? உலகத்துல எந்த பைக்குமே சாவி இல்லாம ஸ்டார்ட் ஆகாதுடா. அம்மா வந்து உக்காரு.
சீக்கிரம்.
சாரிப்பா.
போட.
வரேன்ப்பா.
எப்படி இருக்க?
இருக்கண்ணே, ஆளே பார்க்க முடியல.
என்ன பண்றது, கார்த்திகை மாசம் நாய் மாதிரி பார்ட்டி பிடிக்கணும், ஒன்னும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஆமா, உன் மேட்ரு என்னாச்சு?
எதனா கேக்குறீங்க?
அதான் உன் எதிர் வீட்டு பொண்ணு பத்மாவை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கே, எப்ப கல்யாணம்?
ஆயிடுச்சுண்ணே.
ஆயிடுச்சா? அதையே இவ்வளவு சோகமா சொல்ற? எனக்கு ஒரு பத்திரிக்கை கூட வைக்கல.
எனக்கே பத்திரிக்கை கொடுக்கலண்ணா.
உனக்கே கொடுக்கலையா? என்னைய சொல்ற?
ஆமாண்ணே, என்னைய கழட்டி விட்டு அவ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டானே.
என்ன அது அநியாயமா இருக்கு? வாழ்ந்தா அவ கூட தான் வாழ்வேன், செத்தா அவ கூட தான் சாவேன்னு சொன்ன, என்னையாச்சு?
இங்க பாருங்கண்ணே.
சுப்பிரமணி, எப்படி ஆச்சு சுப்பிரமணி? எப்படி?
மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட். தண்ணில இருக்காரு, காலை தட்டிட்டு போயிட்டேன். காலும் போச்சு, என் காதலும் போச்சு. வாழ போன உயிர் மட்டும் தானே போகல. கையும் காலும் நல்லா இருந்தா தானே இந்த பொண்ணுங்க காதலிப்பாளுங்க.
பிச்சமுத்து, உள்ள போலாம் வா. ஏய், யாருக்கு போன் பண்ற?
Hello, B S C botany student Rishabha please.
ஏய், ரிஷபாக்கு எதுக்கு போன் பண்ற?
ரிஷபா, சூர்யாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆமா, இப்ப ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி சேர்த்திருக்கோம், எமர்ஜென்சி வார்டு.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போன் வந்துச்சுங்க.
சரி, எங்க அடிபட்ட கேஸ்? எந்த வண்டி மோதிச்சு? டூ வீலரா ஃபோர் வீலரா? அடையாரா அண்ணா நகர் கேசாமா?
மண்டையில் அடிபட்டதா? பின்னாடியா முன்னாடியா? ஏதோ விவரம் சொல்லம்மா.
தெரியல, பேரு மட்டும் சூரி. சூர்யா.
என்னம்மா இரு பாக்குறேன். சூரி அவர் போட்டாரு, மரச்சில தூக்கி போட்டாச்சே.
இல்ல,
சூரியமூர்த்தி தானே? வயசு அறுபத்தி ஏழு.
இல்ல, சூரி சூர்யா.
சூர்யான்னு யாருமே இங்க அட்மிட் ஆகலமா?
இங்கதான் அட்மிட் ஆயிருக்கான்னு போன் வந்துச்சே.
அவசரத்துல ஹாஸ்பிட்டல் பேர் மாத்தி சொல்லிருப்பாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணாத போமா.
சூர்யானி யாரும் அட்மிட் ஆகலமா? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியா? ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் பெரும்பாலும் ஜிஹெச்ல தான் அட்மிட் ஆகும். அங்க போய் பாரு போ.
எத்தனை தடவை சொல்றது? சொன்னா கேட்க மாட்டியா? இங்க பார், இங்க பார், எங்கேயா சூர்யான் பேர் இருக்கான்னு பார். என் உயிரை எடுக்காத.
அப்படியா? இவர்கிட்ட சொன்னீங்கன்னா போதும்.
Okay okay. ஆமா டாக்டர், பேசிட்டு வாங்க.
Excuse me doctor. Hello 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 hello, நான் சூர்யா பேசுறேன். நீங்க யாருங்க? ஹலோ, நீங்க யாருங்க? ஹலோ ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அவளோட காதல நீ சந்தேகப்படுறியா? நாங்களே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காம டெஸ்ட் வச்சு விலகி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல நீ வேற ஏன்டா?
பொண்ணுங்கெல்லாம் அல்வா கொடுக்குறாளுங்கன்னு எவனோ சொன்னதை நம்பி ரிஷபாவை நான் தப்பா எடுத்துக்கிட்டேனே. நான் ஒரு முட்டாள்டா. காதலிக்கிறது பெருசு இல்ல, காதல்ல எப்படி பங்கெடுத்துக்கணும்ன்றதை என் கண்ணால பார்த்தேன்டா. அவ கதறி கதறி கலங்கந்த நான் நேர்ல பார்த்தேன்டா. என்னை மன்னிச்சிடுறா பிரியா. மச்சான், நான் உன் ஃப்ரெண்டு தானே, ப்ளீஸ்டா. சரி.
பிரிவெல்லாம் பிரிவல்ல நண்பா, சிறு பிரிவாலே நீங்குமெனில் அன்பென்ன அன்பா, பிரிவெல்லாம் பிரிவல்ல நண்பா.
காலையில் கதிரவன் கடல் விட்டு வருவதும் மாலையில் கதிரவன் மலை தொட்டு பிரிவதும் இயற்கையடி, இயற்கையடி, இயற்கையடி. கோடையில் மேகம் கடல் விட்டு பிரிவதும் பாடையில் மீண்டும் கடல் தொட்டு இணைவதும் இயற்கையடி, இயற்கையடி, இயற்கையடி. பிரிவெல்லாம் பிரிவல்ல நண்பா, பிரிவெல்லாம் பிரிவல்ல நண்பா. சிறு பிரிவாலே நீங்குமெனில் அன்பென்ன அன்பா, பிரிவெல்லாம் பிரிவல்ல நண்பா.
கடலோடு கடலோடு முகில் பிரியும் மழையாகத்தான், காற்றோடு காற்றோடு சுரம் பிரியும் இசையாகத்தான்.
கரியோடு கரியோடு இழை பிரியும் உடையாகத்தான், தளிரேனும் பிரிவெல்லாம் பிரிவெல்லாம் உறவாகத்தான்.
இழந்தால்தான் அணு கொண்ட ஆற்றல் தெரியும்,
கொஞ்சம் பிரிந்தால்தான் மெய் காதல் மேன்மை புரியும். பிரிவெல்லாம் பிரிவல்ல நண்பா. இமை இரண்டும் பிரியாமலே அடி விழி இல்லை விழி இல்லை விழி இல்லையே.
இரவொன்று பிரியாமலே ஒளி ஒளி கொண்ட ஒளி கொண்ட பகலில்லையே.